Hey guys, இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கக்கூடியது என்னன்னா, சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க 12th Tamil தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், இந்த தமிழ் பிடிஎஃப்ல சொல்லியிருப்போம் இல்லைங்களா, 56 மார்க் வந்து நம்ம ஈஸியா எடுக்கலாம் ஃபர்ஸ்ட் வீடியோல சொல்லியிருப்போம் இல்லைங்களா. ஸோ அதோட செகண்ட் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். அதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த 7 2 மார்க்ஸ் நம்ம அட்டன் பண்ணோம் இல்லைங்களா, அதுல ஒரு கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க. ஓகேவா? ஒரு நிமிஷம். சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க கண்டிப்பா நமக்கு ஒரு 2 மார்க் கொஸ்டின் வந்து இதுல வந்துரும். ஓகேங்களா? ஆனா புக்லயே நமக்கு இதுல எத்தனை கொஸ்டின் இருக்குன்னா வெறும் 5 கொஸ்டின் மட்டும் தான் இருக்கு. அந்த 5 கொஸ்டினுக்குமே நான் இப்ப உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகேவா? இதுல ஃபர்ஸ்ட் பலகை. பலகை அப்படிங்கிறது நம்ம 10thல படிச்சிருப்போம் இல்லைங்களா? அது இல்லாம இப்ப கூட 10th ஒரு 2 மார்க் கொஸ்டினா இருக்கு. பலகை அப்படின்னு வரும்போது நம்ம இதுக்கு எப்படி மீனிங் வரும் அப்படின்னா, பலகையால் ஆன மேசையில் உணவு உண்டனர். பலகையால் ஆன மேசை, அதுல உட்காந்து உணவு சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரலா ஒரு சென்டென்ஸ் எழுதுனா அது கொஸ்டின் அப்படி கொடுத்துருக்கோம். அதுவே பல கூட்டல் கை சேர்ந்து இருக்கும் போது பலகைன்னு வரும். அதை சொல்ல சேர்த்து எழுதும் போது, அதே சொற்களை பிரிச்சு எழுதும் போது பல பிளஸ் கை அப்படின்னு பிரிக்கும் போது பல கைகள் ஒன்றிணைந்து வெற்றியை தமதாக்கின அப்படின்னு நம்ம எழுதலாம். இல்ல ஃபர்ஸ்ட் ஒன் புரிஞ்சா? பலகைனா பலகையாலான மேசையில் உணவு உண்டனர். இதெல்லாம் பல கூட்டல் கை அப்படின்னு பிரிக்கும் போது பல கைகள் ஒன்றிணைந்து வெற்றியை தமதாக்கின அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். அடுத்து தாமரை. தாமரை அப்படிங்கிறப்போ தெரியும் நமக்கு ஒரு பூ இல்லைங்களா, அப்புறம் தாமரை மலர்கள் குளத்தில் பூத்திருந்தன அப்படின்னு எழுதிக்கலாம். இதுவே தா கூட்டல் மறை அப்படின்னு பிரிக்கும் போது தா அப்படின்னா என்னன்னா தாவுதல் இல்லைன்னா தாவி குதித்தல் அப்படிங்கிறது மீனிங். மறை அப்படின்னா என்னன்னா மான் அப்படிங்கிறது மீனிங். மான் வேகமாக தாவி குதித்து ஓடியது அப்படின்னு நம்ம எழுதலாம். அடுத்து தேர்ட் ஒன் கோவில். இத கோவில்னு கேட்டாலும் சரி, இல்ல கோயில் அப்படின்னு கேட்டாலும் சரி, ரெண்டுமே ஒண்ணுதான். ஆனா மீனிங் மட்டும் மாறும். ஃபர்ஸ்ட் கோவில் அப்படிங்கிறப்போ கோவிலில் சிற்பங்கள் அழகாக இருந்தது அப்படின்னு நம்ம எழுதலாம். இல்ல கோயில் அப்படின்னு கேட்டாலுமே கோயிலில் சிற்பங்கள் அழகாக இருந்தது அப்படின்னு நம்ம எழுதலாம். அதுவே கோவில கோ கூட்டல் வில் அப்படின்னு பிரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இது என்ன, கோ அப்படின்னா அரசன் இல்லைன்னா மன்னன் அப்படின்னு யாரை வேணா சொல்லலாம். வில் அப்படிங்கிறது அவர் கையில இருக்கக்கூடிய ஆயுதம். மன்னன் கையில் இருந்த வில் வலிமையானது, மன்னனுடைய கையில் இருந்த வில் வந்து வலிமையானது அப்படின்னு எழுதலாம். இதுவே விக்கு பதிலா நமக்கு வந்து ஈ கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோயில் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓகேங்களா? என்னன்னு கேட்டாங்க, கோயில் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அப்ப கோயில் அப்படிங்கிறப்ப கோயிலில் சிற்பங்கள் அழகாக இருந்ததுன்னு எழுதிக்கலாம். பிரிக்கும் போது கோ கூட்டல் இல் அப்படின்னு பிரியும். கோ கூட்டல் இல் அப்படின்னு பிரியும். கோனா அரசன் தான், இல் அப்படிங்கிறது என்னன்னா இல்லம் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா மன்னன் வசிக்கக்கூடிய இல்லம் அப்படின்னு மீனிங் வரும். ஓகேங்களா? கோவில் கோயில் கன்ஃபியூஸ் பண்றதுக்கோசரம் கேட்பாங்க, அதனால பாத்துக்கோங்க. அடுத்து வெங்காயம்.
வெங்காயம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும் இல்லைங்களா? சமையலுக்கு சுவை சேர்க்க வெங்காயம் தேவை, சமையலுக்கு போடக்கூடிய ஒரு பொருள் தான். அப்ப சமையலுக்கு சுவை சேர்க்க வெங்காயம் தேவை அப்படின்னு நம்ம எழுதலாம். அதுவே வெம்மை கூட்டல் காயம் அப்படிங்கிறப்போ வெம்மையால் ஏற்பட்ட காயம், வெம்மைனா வெப்பம், வெப்பத்தால் ஏற்பட்ட காயம் ஆற மருந்து கொடுத்தனர். மருத்துவர் வந்து வெம்மையால் ஏற்பட்ட காயம் ஆற மருந்து கொடுத்தனர் அப்படின்னு நம்ம எழுதலாம். ஓகே, அடுத்து லாஸ்ட் ஒன் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா தலைமை. ஓகேங்களா? தலைமை அப்படிங்கிறப்போ என் நண்பனின் தலைமை பண்பு சிறந்து இருந்தது. நீங்க எப்படி வேணாலும் எழுதிக்கலாம் அது. ஓகேங்களா? அதுவே தலை கூட்டல் மை அப்படிங்கிறப்போ தலையில் வண்ண மைகள் தீட்டுவது பழக்கமாகிவிட்டது. புள்ளிங்கோஸ் இருக்காங்க இல்லையா? தலையில் வண்ண மைகள் தீட்டுவது பழக்கமாகிவிட்டது அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ லாஸ்ட் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அணி இலக்கணம் பார்த்தோம். அதுல ஒரு 4 மார்க் வந்துருச்சு. இப்ப ஜஸ்ட் இந்த 5 கொஸ்டின் பார்த்தாவே இதுல ஒரு 2 மார்க் வந்துருச்சு. இப்போ நீங்க இதை படிச்சு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சொல்ல சொல்ல. ஸோ டோட்டலா 6 மார்க்கு வந்து நம்ம ப்ரிப்பேர் ஆயிட்டோம். 1 மார்க் ஒரு 14 மார்க், டோட்டலா 20 மார்க் வந்து நம்ம ப்ரிப்பேர் ஆயிட்டோம். ஓகேங்களா? இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம். இந்த பிடிஎஃப் ஓட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லயே இருக்கும். நீங்க அங்க போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிடுங்க. அவங்களுக்குமே இது பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக. ஓகேங்களா? அடுத்த வீடியோல பார்க்கலாம்.